காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 18. மங்கள ஸ்லோகம். சீதாராவண சம்வாதத்தில் கவி கணேச ஸ்துதி ஆரம்பத்தில் கூறியிருக்கிறார். அதில்தான் சந்திரமௌலி சம்பந்தமாக ஒரு கணேச லீலை வருகிறது. அது பிரணய கலகத்தில் ஊடியிருந்த பார்வதி பரமேஸ்வராளை ஒன்று சேர்த்து வைத்து நம் மனசில் பரம மங்களமான ஒரு உணர்ச்சியை உண்டாக்குகிறது. மங்கள ஸ்லோகம் என்பது நிஜமாகவே ரொம்பவும் மங்களமாய் இருக்கிறது. ஆனால் இந்த ஸ்லோகம் சித்திரகவியாக இல்லை, இயற்கையான கவிதாரசத்தோடு அமைந்திருக்கிறது. கிருஷ்டாருஷ்டாத்ரிஜாங்க்ரி பிரணத சிவ சிர சந்திரகண்டே கராக்ரம் லீலாலோலம் பிரசாரிய ஸ்புரதமலபிசாசங்கயா கிருஷ்டு காமஹ உத்யத் ஹிருத ஸ்மிதாப்யாம் அகமஹமிகயா ஆலிங்கமானக சிவாப்யாம் கச்சின் நச்சிந்தார்த்தம் கலயது களபோ பாலலீலாபிராமக. குட்டி யானையான கணபதி குழந்தை விளையாட்டில் கழிக்கிறது. களபோ பாலலீலா அபிராம. அந்த ஆனந்த குழந்தை நாம் விரும்பி நினைக்கிற பொருளையெல்லாம் நமக்கு அருளட்டும். ந சிந்தித்த அர்த்தம் கலையது. இது கடைசி வரி. முதல் 3 வரிகளில் அது பண்ணும் விளையாட்டு போக்கிரித்தனம் என்று சொல்வதா, நிஷ்கபடமாக விளையாடுகிறது என்று சொல்வதா என்று புரியாத விளையாட்டு. எப்படியானாலும் ரசித்து மகிழும்படியாக இருக்கிறது. அத்ரி ஜா என்னும் மலைமகள் இருக்கிறாளே, சாக்ஷாத் பார்வதி, அவளுக்கு பர்த்தாவிடத்தில் பொய் கோபம். கிரீடாருஷ்டா என்று விளையாட்டு கோபக்காரியை சொல்லியிருக்கிறார் கவி. இப்படி நாயகி ஊடல் செய்யும் போது நாயகன் அவள் காலிலேயே போய் விழுவதாக சொல்வது கவிமரபு. கீத கோவிந்தத்தை பார்த்தால் கிருஷ்ணன் ராதையின் காலில் போய் விழுந்தான் என்று இருக்கும். திருப்புகழில் அருணகிரிநாதர் பார்த்தால் வள்ளிக்குரத்தியின் காலிலே போய் சிவசக்தி குமாரராக இருக்கப்பட்ட சுப்பிரமணியர் விழுந்தார் என்று இருக்கும். என்ன அர்த்தம்? ஜீவாத்மா நாயகி, நாயகன் பரமாத்மா. ஜீவாத்மா எத்தனை பிணங்கி கொண்டு போனாலும் பரமாத்மா அதன் காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடியாவது தன்னுடன் சேரும்படி பண்ணும் என்பதே அர்த்தம். இரண்டு பேரையும் எப்பாடுபட்டாவது சேர்த்து வைக்கும் சகி என்று ஒருத்தி வருவாள். அவர்களிடையே தூது போவாள். ஜீவாத்ம பரமாத்மாக்களை சேர்த்து வைக்கும் ஆச்சாரியர்தான் அந்த சகி. வெளியிலே பார்த்தால் ஏதோ காதல் விரகம் என்று இருந்தாலும் உள்ளே இப்படி பாரமார்த்திகமாக இருக்கும். நம்முடைய ஸ்லோகத்தில் சகி செய்வதை ஒரு புது மாதிரியாக விளையாடி விடுகிறார் இருவருக்கும் குழந்தையான விக்னேஸ்வரர். பார்வதி கடுகடு என்று உட்கார்ந்திருக்கும் போது பரமசிவன் போய் அவள் காலில் விழுகிறார். பிரணத சிவ.
பிரணாமம் நமஸ்காரம் பண்ணுகிறாராம் சிவபெருமான். ஜடாபாரத்தை அம்பாள் பாதத்தில் தடால் என்று அவர் சாய்க்கிற போது அதில் உள்ள பிறைச்சந்திரன் குபுக்கென்று நன்றாக வெளிப்பட்டு பிரகாசிக்கிறது. இங்கிருந்துதான் சந்திரமௌலி சமாச்சாரம் ஆரம்பிக்கிறது. ஈஸ்வரன் அம்பாள் பாதத்தில் நமஸ்கரிக்கும் கோலத்தில் பிறைச்சந்திரன் நன்றாக தெரிகிறது. யானைக்குட்டி என்ன பண்ணும் என்றால், குளத்திலே ஓடையிலே புகுந்து அமர்க்களம் செய்யும் போது அதில் இருக்கும் தாமரை தண்டுகளை முறித்து உள்ளே இருக்கும் நூலை ஆசையோடு தின்னும். வாழைத்தண்டை விடக்கூட இன்னும் நூல்மயமாக இருப்பது தாமரை தண்டு. யானை அந்த தண்டை முறித்து முறுக்குகிற போது உள்ளே இருக்கும் அத்தனை நூல் இழையும் கத்தையாக ஒன்று சேர்ந்து முறுக்கிக் கொண்டு வெள்ளை வெளேர் என்று வரும். அதை யானைக்குட்டி ஆசை ஆசையாக தின்னும். இப்போது வெள்ளை வெளையர் என்று ரேகா பிரமாணமாக தெரிகிற சந்திரனை பார்த்ததும் பாலகணேச யானை இது அந்த மாதிரியான தாமரை நூல் கத்தை தான் என்று நினைத்து கொண்டது. இதென்ன தாமரை நூல் கத்தையா என்று அதற்கு கேள்வி வந்துவிட்டது. ஸ்புரத் அமல பிச ஆசங்கையா, பிரகாசிக்கின்ற நிர்மலமான தாமரை தண்டு என்ற சந்தேகத்தினால், ஆசங்கா என்றால் கேள்வி, இது இப்படி இருக்குமோ என்னும் சந்தேகம். சந்தேகம் என்பதை விட கெஸ், ஊகம் என்று சொல்லிவிடலாம். சந்திரகண்டத்தை பார்த்ததும் இது தாமரை நூல் கத்தை என்று பிள்ளையார் கெஸ் பண்ணினார். உடனே அதை பிடித்து இழுக்க வேண்டும் என்று ஆசை ஏற்பட்டுவிட்டது. ஆக்ரஷ்டு காமக, எதற்காக? தின்பதற்காகத்தான். நிஜமாகத்தான் இப்படி சந்தேகம் வந்ததோ, விளையாட்டு குறும்பில் அப்பா அம்மாவை சேர்த்து வைக்க வேண்டுமென்றே அப்படி நடித்தாரோ? பாலலீலாபிராம, குழந்தை விளையாட்டில் குஷிப்படுகிறவர் என்று பின்னாடி கவி முடித்திருக்கிறாரே, இங்கேயும் ஒரு லீலாலோலம் என்று போட்டிருக்கிறார். பஜனைகளில் லீலாலோலா, ராசலீலா லோலா என்றெல்லாம் கேட்டிருப்பீர்கள். ஒன்றுக்கு ஆசைப்பட்டு கொண்டு ஆடுவதுதான் லோலம். விளையாட்டு பிரியனாக விஹாரம் செய்பவன் லீலாலோலன். இங்கே நம் ஸ்லோகத்தில் லீலாலோகம் என்று சொல்லியிருப்பது முழு பிள்ளையாரையும் இல்லை. முழு பிள்ளையாரையும் இல்லை என்றால் என்ன அர்த்தம் என்றால், இங்கே குறிப்பாக அவருடைய தும்பிக்கை நுனிதான் விளையாட்டில் பிரியத்தோடு அசைந்தாடி கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறது. பின்னால் அவரையே, அதாவது பிள்ளையாரையும் லீலாபிராமன் என்றவர் இங்கேயும் லீலாலோலன் என்று சொன்னால் புனருக்தி தோஷம், கூறியது கூறல் என்ற குற்றம் ஏற்பட்டுவிடும். அதனால் இங்கே அவருடைய ஒரு அங்கமாக மட்டும் உள்ள தும்பிக்கை நுனிக்கும் தனியாக ஒரு விளையாட்டு ஆசை இருப்பதாக கராக்ரம் லீலாலோலம் என்கிறார். கர அக்ரம் யானையின் கையாகிய துதிக்கையின் நுனி. தும்பிக்கையை ஆட்டி ஆட்டிக்கொண்டு அதன் நுனியால் எதை உறிஞ்சலாம், எதை துழாவலாம், முறுக்கலாம், உடைக்கலாம் என்று அவர் போவதை பார்த்தால் அந்த தும்பிக்கைக்கே தனியாக ஒரு உயிர் இருந்து அதுதான் விளையாட்டில் ஆடி அசைகிறது என்று நினைக்கும்படி இருக்கிறது.
வெள்ளை வெளேர் என்று சந்திரன் தாமரை நூல் கத்தை மாதிரி இருக்கிறது. இரண்டும் குளிர்ச்சியாக இருப்பவை. நிலாக்கிரணங்கள் தனித்தனி தாமரை நூல் இழைகள் மாதிரி இருக்கின்றன. பராசக்தி குண்டலினியாக சூக்ஷ்ம ரூபத்தில் ஒரு தாமரை நூலிழை பரிமாணத்தில் தான் இருக்கிறாள் என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கிறது. பிசதந்து தனியசி என்று. தாமரை நூல் கத்தை அல்லது தண்டு போல இருக்கும் சந்திர பிறையை கண்டதும் அதை இழுக்க ஆசைப்பட்டார் அல்லவா? உடனே விளையாட்டு வினோதமாக ஆடிக்கொண்டிருக்கும் துதிக்கை நுனியை நீட்டி, பிரசாரிய என்றால் நீட்டி, எட்டி இருப்பதை இருந்த இடத்திலிருந்தே தொட்டு இழுத்து கொள்ள வாகாக நீட்டுமாறு பிள்ளையாருக்கு தும்பிக்கை இருப்பதால் அதை நீட்டி அம்மா பாதத்தில் விழுந்துள்ள அப்பாவின் சிரசில் உள்ள சந்திரக்கலையை இழுக்க முயற்சி பண்ணினார். யானைக்குட்டி பிரியபுத்திரன் குறும்பாக விளையாடிக்கொண்டு தன் தலையில் இருக்கும் சந்திரனை தும்பிக்கையால் பிடித்து இழுக்கிறது என்றால் அந்த பரமேஸ்வர தகப்பனாருக்கு எத்தனை சந்தோஷமாக இருக்கும். கற்பனையாக நினைத்து பார்த்தாலும் நமக்கே அந்த காட்சியில் ஆனந்தம் பொங்கிக் கொண்டு வரும்போது நேராக தாமே அந்த விளையாட்டுக்கு ஆளானவருக்கு, அதுவும் சொந்த பிதாவாகவும் இருப்பவருக்கு அப்படியே பூரித்து கொண்டுதானே சந்தோஷம் ஏற்பட்டிருக்கும். சந்திரமௌலீஸ்வரன் என்று தனக்கு பெரிய பெயர் கொடுத்துள்ள அந்த சிரோபூஷணத்தை பிள்ளை அபகரிக்க பார்ப்பதே மகுடாபிஷேகம் செய்விக்கிற மாதிரி அவருக்கு பேரானந்தத்தை கொடுத்து விட்டது. இவருக்கே இப்படி என்றால் அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும்? குழந்தையின் விளையாட்டில் அப்பாவை விட அவள்தான் அதிக சந்தோஷம் அடைவாள். அதுவும் இப்போது அப்பாக்காரர் இவள் காலிலே தழைந்து விழுந்து கிடக்கிறார். இவளானால் உர் உர் என்று இருக்கிறாள். இந்த சமயத்தில் அவருக்கு மிக அழகான சிரோபூஷணமாக இருந்து கொண்டு சந்திரமௌலி, இந்துசேகரர் என்றெல்லாம் அவருக்கு லோக பிரக்யாதியை உண்டாக்கும் பிறையை குழந்தை பிரியவத்சன் இழுத்தால் வேணும் வேணும், இவருக்கு நன்னா வேணும், பிள்ளை கையிலே சந்திரனை கொள்ளை கொடுத்துட்டு நிற்கட்டும் என்றுதானே தாங்க முடியாத ஆனந்தம் ஏற்படும். பிள்ளை சேஷ்டையின் சந்தோஷத்தில் இரண்டு பேருக்குமே தங்கள் சண்டை சமாச்சாரம் மறந்து போய்விட்டது. தான் உர்ரென்று மூஞ்சியை தூக்கி வைத்துக் கொண்டு சண்டைக்கு முஸ்தீபாக இருக்க வேண்டும் என்பது அம்பாளுக்கும், தான் அவளுடைய காலை பிடித்து கொண்டு மன்றாடியாவது மறுபடி பிரேமையை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்பது சுவாமிக்கும் மறந்தே போய்விட்டது. குழந்தை விளையாட்டில் தங்கள் விரோதத்தை மறந்து சிரித்து விடுகிறார்கள். இருவரும் சந்தோஷப்பட்டு கொண்டு ஹிருதயம் ரொம்பி சிரித்து கொண்டு ஹிருதய ஸ்மிதாப்யாம் என்பது ஹிருதயபூர்வமாக சிரிக்கிற பார்வதி பரமேஸ்வரர்களை குறிப்பிடுவது. வாய் சிரிப்பது மட்டும் இல்லை, இவள் போலியாய் கோபித்துக் கொண்டிருப்பது, அவர் போலியாய் இவளுக்கு அடிமை மாதிரி நமஸ்காரம் பண்ணுவது போல் இல்லாமல், போலி சிரிப்பாய் பொய் சிரிப்பாய் இல்லாமல், வாய் சிரிப்பாய் மட்டும் இல்லாமல் ஹிருதயமே மலர்ந்து அந்த மலர்ச்சியில் வாயாலும் சிரிப்பவர்களாக அவர்கள் ஆகிவிடுகிறார்கள்.
தங்களுடைய ஊடல் மறந்து போய் இரண்டு பேருக்குமே குழந்தையை அப்படியே கட்டி அணைத்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் பொத்து கொண்டு வருகிறது. நான் நான் என்று போட்டி போட்டுக்கொண்டு இரண்டு பேரும் பால கணேசனை இறுக ஆலிங்கனம் செய்து கொள்கிறார்கள். ஹிருதய ஸ்மிதாப்யாம் அகமகமிகயா ஆலிங்கமான சிவாப்யாம். ஹிருதயம் ரொம்பி சிரித்து கொண்டு நான் தான் நான் தான் என்று முண்டி அடித்து கொண்டு அகம் அகமிகா என்றால் நான் நான் என்று ஒருத்தரோடு ஒருத்தர் போட்டி போடுவது. அப்படி குழந்தையை நான் தான் முதல்ல கட்டி அணைச்சுப்பேன் என்று பார்வதி பரமேஸ்வரால் போட்டி போட்டுக்கொண்டு ஆலிங்கனம் பண்ணிக் கொள்கிறார்கள். சிவாப்யாம், அவர் சிவன், அவள் சிவா. அம்பாளுக்கு சிவா என்று பெயர். சர்வமங்களா என்று அர்த்தம். சிவாப்யாம் என்றால் சிவன் சிவா ஆகிய இருவராலும் விக்னேஸ்வரர் ஆலிங்கனம் செய்து கொள்ளப்படுகிறார். ஆலிங்கியமானக சிவாப்யாம், குழந்தையை அணைத்துக் கொள்வதில் பெற்றோர் அடையும் ஆனந்தத்தை குறளில் கூட சொல்லியிருக்கிறது. மெய் தீண்டல் என்று சொல்லியிருக்கிறது. சாகுந்தலத்தில் துஷ்யந்தன் சகுந்தலையை திரஸ்காரம் பண்ணி பல வருஷங்களுக்கு அப்புறம் கஷ்யபரின் ஆசிரமத்தில் தன் பிள்ளை பரதனை தன் பிள்ளை என்று தெரிந்து கொள்ளாமலே பார்க்கிறான். பார்த்த மாத்திரத்தில் அவனை கட்டி அணைத்து கொள்ளணும் போல அவனுக்கு ஒரு தாபம் உண்டாகிறது. இந்த இடத்தில் காளிதாசனும் துஷ்யந்தன் வாயிலாக குழந்தையை மடியோடு அணைத்து வைத்துக்கொண்டு கொஞ்சுவதன் ஆனந்தத்தை சொல்லியிருக்கிறார். அப்புறம் அவன் வாஸ்தவமாகவே குழந்தையை மெய் தீண்டியதும் புல்லரித்து போகிறான் என்று கதை போகிறது. இதே போல பவபூதியும் உத்தர ராமச்சரிதத்தில் லவகுசர்களை ராமர் இன்னாரென்றே தெரிந்து கொள்ளாமல் ஆலிங்கனம் செய்து கொண்டபோது எப்பேற்பட்ட ஆனந்தம் அடைந்தார் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் அன்பே உருவான சாக்ஷாத் விக்னேஸ்வரமூர்த்தியை குழந்தை என்று பார்வதி பரமேஸ்வரர்கள் கட்டி அணைத்து எத்தனை பேரானந்தமாயிருந்திருக்கும். போட்டி போட்டுக்கொண்டு இரண்டு பேரும் குழந்தையை ஆலிங்கனம் பண்ணிக்கொள்கிறார்கள். குழந்தையையா பண்ணிக்கொள்கிறார்கள், அவர்களே பண்ணி கொண்டு விடுகிறார்கள். குழந்தை நடுவிலே இருக்கிறது. அதை இரண்டு பக்கமும் இரண்டு பேருமாக ஏக காலத்தில் அணைத்துக் கொள்கிறார்கள் என்றால் அந்த அவசரத்தில் தங்களை அறியாமல் தாங்களே பரஸ்பரம் ஒருத்தர் முதுகில் இன்னொருத்தர் கை போட்டுக்கொண்டுதானே விடுவார்கள். இந்த மாதிரி உத்தேசித்தோ உத்தேசிக்காமலோ சுவாமியுடைய திவ்ய ஸ்பரிசம் அம்பாளுக்கும் அம்பாளுடைய திவ்ய ஸ்பரிசம் சுவாமிக்கும் ஒரு க்ஷணம் கிடைத்துவிட்டால் கூட அப்புறம் அவர்களுக்குள் மனஸ்தாபம், ஒருத்தர் உர் உர் என்று உட்கார்ந்திருப்பது, இன்னொருத்தர் தவித்து கொண்டு காலில் விழுவது ஆகியவை நீடிக்க முடியுமா? ஊடல் ஓட்டம் பிடித்து அவர்கள் இரண்டு பேரும் சர்வலோகங்களுக்கும் தாய் தந்தையராக இருக்கப்பட்ட இரண்டு பேரும் பரம பிரேமையில் ஒன்று சேர்ந்து விட வேண்டியதுதானே.
அந்த தாய் தந்தையருக்கு நாம் எல்லோருமே குழந்தைகள் என்றாலும் பிள்ளையார்தான் முதல் பிள்ளை, தலைச்சன் தலைப்பிள்ளை. இரண்டு பேரும் உள்ளம் குளிர்ந்து ஒன்று சேர்ந்து உலகம் முழுவதற்கும் ஆசீர்வாதம் செய்யும்படியாக அந்த பிள்ளையார் அவர்களை சண்டை தீர்த்து வைத்து சமாதானமாக போகும்படி பண்ணிவிடுகிறார். பாலலீலா சேஷ்டிதமாக தகப்பனாரின் சிரசில் உள்ள சந்திரகலையை பிடித்து இழுத்து நம் எல்லோருக்கும் லோகமாதா பித்ருக்கள் அருள் கூறும்படியாக அவர்களை ஒன்று சேர்த்து விடுகிறார். பார்வதி பரமேஸ்வராள் இவரை அணைத்து கொள்ள போனதில் தாங்களே பரஸ்பரம் ஸ்பரிசித்துக் கொண்டு ஊடல் தீர்ந்ததை ஸ்லோகத்தில் உடைத்து சொல்லவில்லை. ஹிருதயமாற சிரித்து கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு சிவ பார்வதியரான இருவராலும் விநாயகர் ஆலிங்கனம் செய்து கொள்ளப்படுகிறார் என்று சொல்லி அப்படியே விட்டிருக்கிறது. ஆனால் கிருஷ்டாருஷ்டா என்று அம்பாளின் பொய்க்கோபத்தில் ஆரம்பித்து சந்திரகண்ட சிரசுக்காரர் அவள் காலில் விழுந்ததை சொன்னதால் அந்த கதையை பூர்த்தி பண்ணாமல் விட்டால் கவிக்கு தோஷம் ஏற்படும். விஷயம் அறிந்த கவி அப்படி விடவே மாட்டார். ரசிகர்கள் பூர்த்தி செய்து கொள்ளும்படி சூச்சனை காட்டி குறிப்பால் உணர்த்தி விஷயத்தை விடும் நயமான யுக்தியை இங்கே கையாண்டு ஊடியவர்கள் கூடியதாக கதையை முடித்து வைக்கிறார். பரம மங்களமாக இப்படி பெற்றோரை சேர்த்து வைத்த விநாயகமூர்த்தி நாம் விரும்பிய எந்த புருஷார்த்தமானாலும் அதை நமக்கு சேர்த்து வைக்கட்டும். சிந்தியார்த்தம் லயது என்று கவி மங்களாசாசனம் பண்ணுகிறார்.